நாட்டில் ஒரு தேர்தல் நடக்குது அப்படின்னா குறிப்பிட்ட சில தொகுதிகளை மக்கள் ரொம்ப உன்னிப்பா கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த வகையில இந்த முறை amethi தொகுதி ஒட்டுமொத்த நாடாலையும் உற்று கவனிக்கக்கூடிய ஒரு தொகுதியா இருக்கு. காரணம், இப்ப வரைக்கும் amethi தொகுதிக்கு வேட்பாளர் யாருங்கிறத அறிவிக்காமலே இருக்காங்க காங்கிரஸ். உத்தரப்பிரதேசத்துல இருக்க 80 தொகுதிகள்ல எல்லா தொகுதிக்கும் வேட்பாளர்களை அறிவிச்சிருக்க காங்கிரஸ் அமேதிக்கும் ரேபரலிக்கும் மட்டும் இப்ப வரைக்கும் வேட்பாளர் யாரு அப்படிங்கிறத அறிவிக்காமலே இருக்காங்க. amethi தொகுதியை பொறுத்த வரைக்கும் நமக்கு நல்லாவே தெரியும், அது காங்கிரஸ் குடும்பத்துக்கு பாரம்பரியமான ஒரு தொகுதியா இருந்துகிட்டு இருக்கு. சஞ்சய் காந்தி, ராஜீவ் காந்தி, சோனியா காந்தி, ராகுல் காந்தின்னு காந்தி குடும்பத்தை சார்ந்தவங்க அங்க தொடர்ச்சியா எம்பியா இருந்துகிட்டே இருந்திருக்காங்க. ஒரு சில முறை அங்க தோல்வியும் தழுவிருக்காங்க. ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் 2004, 2009, 2014ன்னு 3 முறை அங்க வின் பண்ணாரு. அதுவும் பெரும்வாரியான ஓட்டு வித்தியாசத்துல தான் வின் பண்ணார். 2,90,000, 3,70,000, 1 லட்சத்துக்கு மேலன்னு எப்பவுமே லட்சங்கள்ல தான் வந்து ஓட்டு வித்தியாசத்தோட வந்து வின் பண்ணியிருக்காரு rahul gandhi. ஆனா 2019 மட்டும் அவரை எதிர்த்து போட்டியிட்ட பாஜக வேட்பாளரான ஸ்மிருதி இரானி கிட்ட 55,120 ஓட்டு வித்தியாசத்துல தோல்வியை தழுவியிருந்தாரு rahul gandhi. இருந்தாலும் அவர் 2019 2 தொகுதிகளில் போட்டியிட்டு இருந்தார். உத்தரப்பிரதேசத்தினுடைய அமேதியிலையும் கேரளாவுடைய வயநாடுலையும். வயநாட்டுல வெற்றி பெற்றிருந்ததுனால வயநாடு மூலமா எம்பியா நாடாளுமன்றத்துக்குள்ள போனாரு rahul gandhi. இந்த நிலையில தான் இந்த முறை அமேதியில மீண்டும் பாஜக வேட்பாளரா ஸ்மிருதி இரானியவே களமிறங்கியிருக்காங்க. அப்போ அமேதியோட காங்கிரஸ் வேட்பாளர் யாருங்கிற கேள்வி இருக்கு. அமேதியில காங்கிரஸ் வேட்பாளரா rahul gandhi களமிறங்க மாட்டாரு. ஏன்னா காங்கிரஸ்க்கு வந்து பயம் வந்துருச்சு, பாஜக தான் வின் பண்ணும் அப்படிங்கிறது வந்துட்டதுனாலதான் அவங்க இப்ப வரைக்கும் காங்கிரஸ் வேட்பாளரையே அறிவிக்காம இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் காங்கிரஸ் தரப்புல பார்த்தோம்னா amethi தொகுதிக்கான போட்டி அப்படிங்கிறது அதிகரிச்சிருக்கு. amethi ராகுல் காந்திக்கா இல்ல அவருடைய மைத்துனர் robert vadra அப்படிங்கிற போட்டி காங்கிரஸ்குள்ளேயே இப்போ எழுந்திருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அமேதிக்கான வேட்பாளரையே காங்கிரஸ் இப்ப வரைக்கும் அறிவிக்கல, அதுக்கான பதில் கிடைச்சிராதா அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல உத்தரப்பிரதேசத்துல அகிலேஷ் யாதவோட செய்தியாளர்களை சந்திச்ச rahul gandhi கிட்ட செய்தியாளர்களே வந்து நேரடியா கேள்வியை கேட்டாங்க. rahul gandhi கிட்ட, நீங்க ரேபரலியில போட்டியிட போறீங்களா இல்லைன்னா அமேதியில போட்டியிட போறீங்களான்னு. அதுக்கு rahul gandhi சாதுரியமான ஒரு பதிலையும் சொல்லியிருந்தாரு. முதல் கேள்வியே பிஜேபியோட கேள்வியா, வெரி குட் அப்படின்னு சொல்லிட்டு என்ன குறிப்பிட்டிருந்தாருன்னா, கட்சி மேலிடம் எனக்கு என்ன உத்தரவிடுறாங்களோ அதை தான் நான் பண்ண போறேன். இந்த வேட்பாளர்களை செலெக்ஷன் பண்றது எல்லாமே கட்சி மேலிடம் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எந்த தொகுதியிலே என்ன போட்டியிட சொல்றாங்களோ அதுல நான் போட்டியிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு rahul gandhi சொல்லியிருந்தாரு. ஸோ நம்ம செய்தியாளர்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண ஆன்சர் அப்படிங்கிறது rahul gandhi கிட்டேருந்து கிடைக்கல. இந்த நிலையில robert vadra கிட்டேருந்து எதிர்பாராத விதமா ஒரு பதில் சில நாட்களுக்கு முன்னாடி வந்திருந்தது. amethi தொகுதி பத்தி robert vadra என்ன சொல்லியிருந்தாருன்னா, amethi தொகுதி மக்கள் நான் வந்து ஸ்மிருதி இரானி எதிர்த்து போட்டியிடணும்னு விரும்புறாங்க.
அவங்க கடந்த முறை பண்ணினது தப்புங்கிறத அவங்க இப்போ உணர்ந்திருக்கிறாங்க. அதனால காந்தி குடும்பத்துல இருக்கிறவங்க யாராவது ஒரு ஆள் தான் அவங்களுக்கு இப்போ மக்களவை உறுப்பினரா வரணுங்கிறத அவங்க எதிர்பார்க்கறாங்க. ஏன்னா அவங்க இப்ப ரொம்பவே அதிருப்தியில இருக்காங்க. இப்ப எம்பியா இருக்கக்கூடிய smrith irani கூச்சலிடுறதுக்கும் காந்தி குடும்பத்தை பத்தி குறை சொல்றதுக்கு மட்டும்தான் அவங்க இருக்காங்களே தவிர மக்கள் பணி செய்யறது இல்லை அப்படிங்கிறது மக்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கு. அதுலயும் காங்கிரஸ் amethi, ரேபரலி, சுல்தான்பூர் போன்ற 3 தொகுதிகளுக்கும் நிறைய மக்கள் பணி செஞ்சிருக்காங்க. ரொம்பவே ஈடுபாட்டோட ஒர்க் பண்ணியிருக்காங்கிறது மக்களுக்கு புரிஞ்சிருக்கு. அதனால காந்தி குடும்பத்திலேருந்து ஒரு ஆள் வரணும் அப்படிங்கிறத விரும்புறாங்க. அதுலயும் நான் அரசியலுக்கு வரதா இருந்தா அமேதியில தான் முதன் முதல்ல வந்து போட்டியிடணும் அப்படிங்கிறத அந்த தொகுதி மக்கள் நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம 1999ல நான் பிரியங்கா கூட போய் முதன் முதல்ல பிரச்சாரம் பண்ணின இடமும் அமேதியா தான் இருக்குன்னு சொல்லி robert vadra குறிப்பிட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இப்போ மிகப்பெரிய அளவுல பேசு பொருளா இருக்க இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அமேதியில rahul gandhi தான் திரும்பவும் போட்டி போடுவாரு அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்க சூழல்ல robert vadra இந்த விஷயத்த சொல்லியிருந்தாலும் இப்ப அங்க இருக்கக்கூடிய, அதாவது அமேதியில இருக்கக்கூடிய காங்கிரஸ் அலுவலகத்துல robert vadra போட்டியிடணும்னு அவருக்கு ஆதரவா அங்க போஸ்டர்கள் நிறைய ஒட்டப்பட்டிருக்கு. அந்த போஸ்டர் இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு. அதனால rahul gandhi இந்த முறை அமேதியில போட்டியிட மாட்டாரு, robert vadra அவர் ஓப்பனாவும் சொல்லியிருக்காரு, அது மட்டும் இல்லாம போஸ்டர்ஸ் ஒட்டி இருக்கிறதுனால robert vadra தான் போட்டியிடுவாரு அப்படின்னு நம்ம பார்த்தா, இன்னொரு பக்கம் அமேதியில இருக்கக்கூடிய ராகுல் காந்தியோட வீடு ரெனோவேஷன் ஒர்க் ஸ்டார்ட் ஆயிருக்கு. அங்க தூய்மைப்படுத்தக்கூடிய பணிகள்லாம் ரொம்பவே மும்முரமா நடந்துகிட்டு இருக்கு. வயநாட்டுல தானே போட்டியிடுறாரு, இங்க ராபர்ட் வதேராவோட போஸ்டர் இருக்கு, அவர் ஓப்பனாவும் சொல்லிட்டாரு, அப்புறம் எதுக்குப்பா இவர் வீட்டை சரி பண்றாரு அப்படிங்கிறப்போ இன்னொரு பக்கம் நமக்கு ஒரு சந்தேகமும் ஏற்பட்டிருக்கு. சர்ப்ரைஸான ஒரு கேண்டிடேட்டா காங்கிரஸ் மேலிடம் rahul gandhi தான் இந்த முறையிலையும் அமேதியில போட்டியிட போறாரு அப்படிங்கிறத அறிவிக்க போறாங்களாங்கிறதும் தெரியல. ஆனா அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் எம்எல்ஏக்கள், காங்கிரஸ் நிர்வாகிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இது எப்பவும் நடக்கக்கூடிய ஒரு பணிதான், அந்த வகையில தான் அவங்க வீட்டை சுத்தம் பண்ணக்கூடிய பணிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் rahul gandhi வந்து வேட்பாளரா போட்டியிடலைனாலும் எப்படியும் வந்து பிரச்சாரத்துக்கு வரதானே போறாரு, அதுக்காக கூட வீடை ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களும் உத்தரப்பிரதேசத்துல இருந்து வெளிவந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் smrith இரானியை எதிர்த்து ராகுல் தான் மீண்டும் போட்டியிடணும், அப்பதான் அவருக்கு smrith irani கிட்ட தோல்வி பெற்றதை திரும்பவும் நானே ஜெயிச்சு காட்டுறேன்னு காங்கிரசுடைய மூத்த தலைவரான rahul gandhi தான் வெற்றி பெற்று மீண்டும் அந்த இடத்துக்கு வரணும்னு காங்கிரஸ் ஆதரவாளர்கள் சொல்றதாவும் நமக்கு தகவல் வந்திருக்கு. இந்த நிலையில தான் இப்போ amethi தொகுதியில மே 3ஆம் தேதியோட வேட்புமனு தாக்கல் அப்படிங்கிறது நிறைவடைய இருக்கு. ஏன்னா அங்க மே 20ஆம் தேதி தேர்தல், மே 3ஓட வேட்புமனு தாக்கல் நிறைவடைகிறதுக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு. அதனால இந்த ஒரு வாரத்துல வந்து அமேதிக்கு ராகுலா இல்ல ராபர்ட்டா அப்படிங்கிற ஒரு ஆன்சர் நமக்கு கிடைக்கும். அப்படி இல்லாம நம்ம எப்படி வந்து தமிழகத்துல ஒரு சில பகுதிகளில் வந்து இங்க மூத்த தலைவர்கள் இருக்காங்க, அதனால இவங்களதான் காங்கிரஸ் மேலிடம் வந்து வேட்பாளரா அறிவிக்கும்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணப்போ எதிர்பாராத விதமா நிறைய புதுமுகங்களை வந்து காங்கிரஸ் இந்த முறை தேர்தலில் வந்து சில தொகுதிகள்ல தமிழ்நாட்டுல இறக்கியிருந்தாங்க.
அதே மாதிரி அமேதிலையும் சர்ப்ரைஸ் கேண்டிடேட்டா வேற யாரையாவது வந்து காங்கிரஸ் இறக்க போறாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம எதிர்பார்த்து தான் ஆகணும். ஏன்னா இந்த முறை தமிழ்நாட்டுல பண்ணியிருந்த விஷயம் அந்த மாதிரி. அதே மாதிரி ரேபரலிலையும் பிரியங்கா காந்தியா இல்லைன்னா வேற யாராவதா அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.